அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்திரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிக்கு தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுஷேதே. அஞ்சனாகர்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm சுவாகா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. அஸ்த நட்சத்திரத்தில் ரெண்டாம் பாதத்தில் வந்து கேதுனுடைய பயிற்சி நடக்கும் பொழுது யாருக்கு நல்ல மாற்றத்தை கொடுப்பார்? ரோகிணி அஸ்தம் திருவோணம் சந்திரனுடைய நட்சத்திரம். அப்போ அஸ்த நட்சத்திரத்தில் வந்து ரெண்டாம் பாதத்திற்கு பயிற்சி ஆகக்கூடிய கேது பகவான் யார் யாருக்கு நல்ல மாற்றத்தை பிரதிபலிப்பார்? கேதுங்கிறது ரொம்ப மிகப்பெரிய பவர்ஃபுல்லான ஒரு கிரகம். ராகும் கேதுக்கள், ராகு வந்து கொடுக்குறாரு அப்படின்னா கேது ஃப்ரீஸ் பண்ண வைப்பார், விரக்தி, தடை. அப்போது ஃப்ரீஸ் பண்ணி வைக்கக்கூடிய கிரகம், முழுங்கக்கூடிய கிரகம், இரையாகாமல் வந்து என்ன ஆகணும் வெளிப்படுத்தக்கூடிய கிரகம் அப்படின்னு பல விதமான இந்த கேதுவை பற்றி சொல்லலாம். அப்படி இருந்தாலுமே கூட அஸ்த நட்சத்திரத்தில் மூன்றாம் பாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் பாதத்தில் ஜூலை மாதத்தில் பயிற்சி ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது ஜூலை ஒன்பதாம் மாதத்தில் அவருடைய ஆட்சி அமைப்பானது நடக்கும். எல்லா கிரகங்களுமே தன்னுடைய அமைப்பை நடத்திக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ அஸ்த நட்சத்திரத்தில் மூன்றாம் பாதத்திலிருந்து ரெண்டாம் பாதத்திற்கு பயிற்சி ஆகக்கூடிய கேது பகவான், ராகுவும் கேதுவும் எப்போதும் வக்கரகதியில் இயங்குபவர்களுக்கு அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ ஆப்போசிட்டில் போகக்கூடிய அமைப்பு. அப்போது ராசி மண்டலத்தில் இடமாக சுற்றுவதால் இது வந்து ராகு கேதுங்கிறது ஒரு நிழல் புள்ளி, எட்டு கிரகம்னு சொல்கிறது. அதனால தான் அந்த கிரகங்கள் வந்து அதனை தாண்டும் போது என்ன ஆகுது, மற்ற கிரகங்கள் எல்லாம் இதில் தாண்டும் போது என்ன ஆகுது, இதனுடைய விஷவீரியத்தால் தன்னுடைய ஒளியை அது இழந்து விடுகிறது. அதனால தான் ராகு கேதுக்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மிக முக்கியம்னு சொல்லப்படுகிறது ஜாதகத்தில், வேறு ஒன்றுமே கிடையாது. அப்போது நிழல் கிரகமான இடம் சுற்றுவதனால வந்து பார்த்திங்கன்னா ராசி மண்டலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கீழ் நோக்கி அமைப்பு இருக்கும். அதாவது மூன்றில் இருந்து ரெண்டாம் பாதத்திற்கும், அதே மாதிரி கேது வந்து அடுத்த பயிற்சியில் முதல் பாதத்துக்கு வந்து கேது மாறக்கூடிய அமைப்பு. அப்போ இப்படி இருக்கும்போது என்னென்ன சார் மாற்றத்தை கொடுக்கும்? நம்ம கேதுவினுடைய நட்சத்திர மாதம் மற்றும் இது பெரிய மாற்றங்களை செய்யக்கூடும் அப்படிங்கிறதுனால நட்சத்திர பாத பயிற்சி ரொம்ப மிக முக்கியமானதும் சொல்லப்படுகிறது. ஏன்னா ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்னா எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு, அந்த நட்சத்திரத்தில் இருக்கிற ஒளியை வாங்கி இந்த கிரகமானது வெளிப்படுத்தணும் அப்படின்னா அப்போ அந்த நட்சத்திரம் உனக்கு நல்லா இருக்கணும், அந்த கிரகமும் உனக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னா நல்ல அற்புதமான பலன்களை கொடுக்கணும். அது நல்ல ஸ்தானத்தில் இருந்துச்சு அப்படின்னா அபரிதமான ராஜயோகத்தை கொடுத்துரும். நட்சத்திரம் கெட்டு போய் நட்சத்திரம் உனக்கு பக நட்சத்திரமாக இருந்து கிரகமும் உனக்கு கெட்டு போயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் காலம் பெரிய தத்த நிறைய தகடு தத்தம் போடணும். அதே மாதிரி அந்த அதிபதியும் நல்லா இல்லை அப்படின்னா மாதாதிபதி இருந்தாலும் அதுவும் பிரச்சனை நடக்கும். இதுதான் பல விதமான காரணங்கள் உண்டு. ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். அப்போ மேஷராசிக்காரர்களுடைய பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேது பகவான் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு பயிற்சியும் குரு கேது பயிற்சி சாரி குரு செவ்வாய் பயிற்சியும் நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மேஷராசிக்காரர்களுக்கு பக்கம் இந்த பக்கம் நல்லா இருக்குது, நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறாரு. பணப்பற்றாக்குறையை வந்து உணர்ந்தாலுமே அதை புத்திசாலித்தனமாகவும் கடின உழைப்பாலும் சீர் செய்ய உதவி பண்ணக்கூடிய அமைப்பாக கேது வருவார். கவலைப்பட வேண்டாம். வெற்றியின் உச்சத்தை அடைய கேது பகவான் கண்டிப்பாக ஆசி கண்டிப்பாக கிடைக்கும், அருளும் கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா விருச்சக ராசிக்காரருடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக விருப்பத்தை, அதாவது ஆண்களுடைய நாட்டம், ஆன்மீக நாட்டத்தை கொண்டு வரும் பொழுது சடங்குகளை பின்பற்ற முயற்சிக்கக்கூடிய எண்ணத்தை கொடுப்பார். அதாவது இந்த பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் வந்து பூஜை பண்ணி பரிகாரங்கள் பண்ணி தான் தீர்க்க முடியும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை கொடுத்து அது மூலிமா பரிகாரத்தை தேடி நீங்கள் உடைச்சி அந்த பரிகாரத்தை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்பது அமைப்பாக கொண்டு போகும். வெளியூர் பயணம் மேற்கொள்ளும் போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல வாய்ப்புகள் இருக்கும். வெளியூர் பயணங்களில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாற்றம் கண்டிப்பாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதுக்கடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படைப்பாற்றல் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நேர்மறையான முடிவுகளை எடுக்க கேது புக்தியை தருவார் என்பது ஒரு விக்கம். அப்போ சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பலனானது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நன்மையாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேலையில் ஈடுபடுவதற்காக ஒரு பெரிய வெற்றியை அடைவதற்காக வாய்ப்புகள் கண்டிப்பாக கேது பகவான் நல்ல அருள் புரிவார். அதை நீங்கள் உங்கள் கிரக அமைப்பை பொறுத்தும் ஜாதக அமைப்பும் பொறுத்தும் கண்டிப்பாக உண்டு. எந்த இடத்துல இருக்காருங்கிறத பொறுத்த அமைப்பும் அதை நீங்கள் பார்த்துக்கணும். அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கும் அது எப்படி இருக்கும்? சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து கன்னி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேதுவின் நட்சத்திர பாத பயிற்சி உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தான் கொடுக்க வராரு. கவலைப்பட வேண்டாம். மனதில் கண்டிப்பாக நீங்கள் ஏற்கனவே செய்த பூஜை பலன்கள், புனஸ்காரங்கள் அதனுடைய பலம் உங்களுக்கு இந்த நேரத்தில் எடுத்து கொடுப்பார். விட்டு போன வேலைகளை எல்லாம் முடித்து கொடுக்கக்கூடிய ஆற்றலை கண்டிப்பாக இந்த கேது பகவான் கொடுப்பார். நல்லா புரிஞ்சுக்கணும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல மிக முக்கியமாக சொல்ல வேண்டியது, நல்ல மாற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க, தடபடான்னு எல்லாம் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா இந்த மாற்றம் கடைசி வரைக்கும் இருக்குமா அப்படின்னு கேட்டால் அதில் ஒரு கொஷின் மார்க்காக வரும். அப்போது இந்த மேஷம், அதுக்கப்புறம் கன்னி, அதுக்கப்புறம் விருச்சிகம், அதுக்கப்புறம் சிம்மம், இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது கிரகங்கள் இருந்தாலுமே எந்த ராசிக்காரர்களுக்கு நல்லது பண்ண வரார் அப்படின்னு பார்க்கும்பொழுது நான் சொல்லக்கூடிய இந்த அஸ்த நட்சத்திரத்தில் ரெண்டாம் பாதத்தில் பயிற்சியாகக்கூடிய கேது பகவான் வந்து இந்த ராசிக்காரர்களுக்கு நன்மையை கொடுக்குது. அப்போ கேது பகவானுடைய பரிபூர்ண அருளை பெறுவதற்கு யாராவது கரசை கரணத்தில் பிறந்திருந்தாலோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேதுனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைப்பதற்கு சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி, விநாயகருடைய உயரத்துக்கு தேங்காய் மாலை சாற்றி உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணி நீங்கள் தொடர்ந்து, ஏன்னா கேதுங்கிறது மூ பன்னெண்டாம் இடம் மறைவு ஸ்தானம். அப்போது பன்னெண்டு தேங்காய், அப்போ பன்னெண்டு தேங்காயை வந்து கேதுக்கு அதிபதி விநாயகருக்கு சாற்றி அருகம்புல் சாற்றி நீங்கள் வழிபட்டீர்கள் என்றால் நிச்சயமாக அந்த தடைகள் எல்லாம் உங்களுக்கு உடைவதும் அது சதுர்த்தி தினத்தை செய்யணும். ஏன்னா இந்த சந்திரனால் பா சந்திரனால் வந்து ஒளி இழந்த காரணம் வந்து பார்த்தீங்கன்னா சதுர்த்தி தினத்தன்று. அப்போது சந்திரனுடைய ஒளி மீண்டும் திரும்பப்பட்டது. வாழ்க்கையில் திருப்பி வெளிச்சம் வரணும் அப்படின்னா அப்போது இந்த விநாயகருடைய அருள் கண்டிப்பாக தேவைப்படுது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நான் வந்து விநாயகர் ஜாதகத்தை பாக்கெட்டில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னது. ஏன்னா விநாயகருடைய ஜாதகத்தில் ஐந்து கிரகங்கள் உச்சம். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகமாவது உச்சமாக இருக்கணும். அப்போ ஐந்து கிரகங்கள் உச்சமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எல்லா விதமான தடைகளை உடைத்தெறிந்து வெற்றி வழங்குபவர்னு பேர். அதனால தான் வந்து அந்த விநாயகரை வந்து முன்னாடி வச்சு எல்லா விஷயத்துக்கும் நம்ம பூஜை பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒரு தாத்பரியம் உண்டு. இதுக்கு பல காரணங்கள் உண்டு விநாயகரை முன்னாடி கொண்டு வைக்கிறதுக்கு. அதில் மிக முக்கியமான ஒரு காரணமாக இதை எடுத்துக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் விநாயகருக்கு என்ன மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா தடைக்கு அதிபதி. அப்போ தடையை உடைக்கணும் அப்படின்னா விநாயகர் வந்து காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம். அப்போ கேது அந்த இடத்துல மீனத்தினுடைய வீடு, மீனத்துக்கு அதிபதி குரு, அப்போ கேதுனுடைய வீடு இது. அப்போது இந்த கேது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இல்லையா? அப்போ பன்னெண்டு தேங்காய், அப்போ பன்னெண்டு தேங்காயை அருகம்புல் மாலையோடு சேர்த்து சதுர்த்தி அன்றைக்கு மாலையாக போட்டு வழிபட்டீங்க அப்படின்னா எவ்வித தடைகளையும் உடைக்க முடியும். எந்த விநாயகருக்கு? பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகருக்கு. அப்போ பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகருக்கோ, இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய வலம்புரி விநாயகருக்கோ, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கடன் நிறையா இருக்குது அப்படின்னா ரோக கணபதி, அதாவது நர்தன கணபதிக்கோ நீங்கள் போடலாம். இன்னும் மிக முக்கியமாக வேணால் பஞ்சமுக கணபதி போட்டிங்க அப்படின்னா இன்னும் விசேஷம். அப்போ வாழ்க்கையில் தாங்க முடியாத கஷ்டங்கள் இருக்குது, உக்ரம் அதிகமாக இருக்குது அப்படின்னா பஞ்சமுக கணபதிக்கு போடுங்க. பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வெத்தலை மாலை போடுங்க. அது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா வெத்தலைங்கிறது சுக்கிரன், அப்போது வெண்ணெய்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல சந்திரனாக வரும். அப்போ வெண்ணெயை தெரிச்சா அந்த இடத்துல என்ன வருது? அப்போது தயிர், பாலா, மோரா இப்படி எடுத்துக்கிடலாம். அப்படிங்கும்போது இந்த சந்திரனை வலுப்படுத்தக்கூடிய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த மனம் உறுதி. ஏன்னா ஆஞ்சநேயருங்கிறது மன உறுதி. அப்போ சந்திரனுக்கு வந்து வெண்ணெய் காப்பு சாற்றி ஒவ்வொரு தடவையும் சனிக்கிழமை வெண்ணெய் காப்பு சாத்தி வெத்தலை மாலை போடுவதெல்லாம் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சனியையும் வெல்ல முடியும். ஏன்னா சனி தான் வந்து தாமதத்துக்கு அறிகுறி, கேதுங்கிறது தடைக்கு அறிகுறி. அப்போது சனியையும் இந்த இடத்துல கேதுவையும் விளக்கணும் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான வெற்றிகளை குவிப்பதற்கு கண்டிப்பாக விநாயகர் பெருமானுக்கு பன்னெண்டு தேங்காயை இந்த சனிக்கிழமை சதுர்த்தி தினத்தில் போட்டிங்க அப்படின்னா பலவிதமான வெற்றிகளை வாரி குவிக்க முடியும். யோகமாக மாறக்கூடிய அமைப்பு உண்டு. எத்தனை தடவை போடணும் சார் அப்படின்னா கண்டிப்பாக தொடர்ந்து பன்னெண்டு சதுர்த்தி, அப்படி இல்லை அப்படின்னா மூணு ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானம். அப்போ மூணு ஆறு எட்டு பன்னெண்டு, மூணு மூணு வாரம், ஆறு வாரம், எட்டு வாரம், பன்னெண்டு வாரம் தொடர்ந்து போட்டுடுவாங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் பலவிதமான வெற்றிகள் உங்களுக்கு வருவதை கண்கூட பார்க்கலாம். விநாயகருக்கு வழிபாடு நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னாவே தடை மெல்ல மெல்ல குறைக்க ஆரம்பிக்கிறான்னு அர்த்தம். கொஞ்சம் நிதானம், ஆனால் கண்டிப்பாக மிகப்பெரிய இமாலய வெற்றியை கொடுப்பார். அதனால தான் வந்து எல்லா விஷயத்துக்குமே விநாயகர் பெருமானை முன்னாடி வச்சு எல்லா விஷயங்களும் ஆவாகனம் பண்ணுறது, எந்த ஹோமங்கள் எந்த பூஜைகள் எது நடந்தாலும் விநாயகருடைய அனுகிரகம் இல்லாமல் இருக்காது. அந்த கோயிலுக்கு பலவிதமான தாத்பரியங்கள் இருந்தாலும் அந்த கோயிலை வந்து நிர்வகிக்கிறது, கோயிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பது எல்லாம் விநாயகர் பெருமான் தான். ஒரு தடவை சக்திக்கே பிரச்சனை வரும்பொழுது அந்த சக்தியை வந்து எந்திரத்தால் கட்டு போட்டும் பொழுது அந்த சக்தியினுடைய செய்வினை கட்டுகளை உடைத்ததே விநாயகர் பெருமான் தான். அந்த தும்பிக்கையால் அந்த எந்திரத்தை பிடிச்சி கிழிச்சு தூக்கி போட்ட ஆள். அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்தப்பட்டவன். ஏன்னா தன் தாயையே கட்டி போடக்கூடிய சக்தி யாருக்கு உண்டு அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டார். வினா அப்போ பார்வதியை விநாயகரை வந்து தரிசனம் பண்ணியிருக்கா, விநாயகரை பிரார்த்தனை பண்ணியிருக்கா. அந்த அளவுக்கு சக்தி பெற்றவன் இந்த விநாயகர் பெருமான். பிரார்த்தனை செய்து உங்கள் நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.